நிலாவை விட அதிகம். முன்னொரு காலத்துல மேகங்களுக்கு ரொம்ப தூரத்துல ஒரு குட்டி இளவரசி நட்சத்திரத்தையே பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய இளவரசிகள் ஜொலிக்கிற கிரீடத்தை போட்டுக்கிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. மினுமினுக்கிற நிலாவியே இளவரசி லூனா பார்த்துட்டு இருந்தாங்க. குழந்தையா இருக்கும்போது கூட அதை தொட முயற்சி பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுடைய எட்டாவது பிறந்த நாள் அப்போ அவங்க அப்பா டெலஸ்கோப் வாங்கி கொடுத்தாரு.
லூனா, உன்னோட பிறந்தநாள் பரிசெல்லாம் நீ பாத்தியா?
நான் பாத்துட்டேன்.
நீ எல்லாத்தையும் பார்த்திருக்க மாட்ட.
ஓ,
ஆர்வத்தோட அந்த டெலஸ்கோப்பை அங்க வச்சாங்க.
நான் தொடுற தூரத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. நாங்க போக முடியுமா?
ஓ, போகலாமே, நீ வளர்ந்ததுக்கு அப்புறமா.
அன்னைக்கு ராத்திரி லூனாக்கு ஒரு கனவு வந்தது.
வாவ்! ஆ, நிலா அங்க இருக்கு. என்ன? ஓ, ஓ, ஐயோ! அம்மா, அப்பா,
ராஜாவோ ராணியோ அவகிட்ட ஓடி வந்தாங்க.
என்ன ஆச்சு?
நான் நிலால விழுந்துட்டேன். என்னால அதை தொடவே முடியல.
அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சது லூனாக்கு நிலாக்கு போக ஆசைன்னு. அது வெறும் கனவில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அவ வளர்ந்ததுக்கு அப்புறம் அவளுக்கு விண்வெளி ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. விண்வெளி சாதனை பத்தி ஒரு நாள் அவளுக்கு பாடம் எடுக்கப்பட்டுச்சு. ஆக்சுவலா விண்வெளிக்கு முதல்ல போனது யூரி கார்கரின், முதல் பெண் வேலண்டினா டெரஸ்கோவா. ஆனா நிலால முதல்ல காலடி எடுத்து வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங்.
எனது நிலாவுக்கு போயிருக்காங்களா?
ஆமா, அவங்கள தான் ஆஸ்ட்ரோநாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
யார் வேணாலும் ஆஸ்ட்ரோநாட் ஆகலாமா?
கண்டிப்பா, அது ரொம்ப கஷ்டமான வேலை. நீ ஸ்கூல் படிக்கும்போது சயின்ஸை ரொம்ப நல்லா படிச்சிருக்கணும். யூனிவர்சிட்டிக்கும் அதை தான் படிச்சிருக்கணும். உன்னால அதை சமாளிக்க முடியுமா? லியோ லூனாவுடைய ஒரு நல்ல ஃப்ரெண்ட். நிலாக்கு போற பயணத்துக்கு லூனா கூட சேர்ந்து போக இவரும் ஆசைப்பட்டாரு.
நீ அத கண்டிப்பா பாப்ப.
பிசிக்ஸ், மேக்ஸ் அப்புறம் கெமிஸ்ட்ரியில எல்லாம் லூனா முதல் மார்க் எடுத்தாங்க. பெண் விண்வெளி வீரர்களை பத்தியெல்லாம் அவங்க படிச்சிட்டு இருந்தாங்க. விண்வெளி ஆராய்ச்சி பத்தின கதைகளை கூட படிச்சாங்க.
சாலி ரைடு என்ன சொன்னாங்கன்னா, ஃப்ளைட்டை பத்தி எனக்கு ஞாபகம் இருந்த விஷயம் அது ரொம்பவே ஃபன்னா இருந்துச்சுன்னா.
கடைசியா ராயல் ஸ்பேஸ் இன்ஸ்டிடியூட்ல அவங்க போய் சேர்ந்தாங்க. அந்த ராஜாங்கத்திலேயே ரொம்ப பெரிய விண்வெளி அகாடமி.
கடைசியா நான் சாதிச்சிட்டேன்.
நானும் தான். பிரம்மாண்டமான ஹாலுக்குள்ள போனாங்க. புது மாணவர்கள் நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. லூனாக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தது.
ஓ ஓ பாத்து.
மாஸ்க் போக இருந்த பொண்ணை இந்நேரம் நீ இடிச்சிருப்ப தெரியுமா? மன்னிச்சிடு, என்னோட பேரு ஜாரா. மாஸ் தான் எனக்கு பிடிக்கும். அப்புறம் உனக்கு? லூனா. எனக்கு நிலாவுக்கு போகணும்னு ரொம்பவே ஆசை.
அப்புறம் நான் தான் லியோ. எனக்கு என்ன பிடிக்கும்னா
ஸ்நாக்ஸ், ஸ்நாக்ஸ், அப்புறம் ஸ்நாக்ஸ்.
அதுவும் என்னுடைய ஒரு வகையான இன்ட்ரெஸ்ட் தான். விண்வெளி வீரர் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெம் ஃபீல்ட்ஸில் அவங்க மாஸ்டர் ஆகணும். சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், அப்புறம் மேத்தமேட்டிக்ஸ். ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்ல லூனா மேஜர் எடுக்க முடிவு பண்ணாங்க. ஜாரா ரோபோட்டிக்ஸ் எடுத்தாங்க. அப்புறம் லியோ தேர்ந்தெடுத்தது பிளானட்டரி ஜியாலஜிஸ்ட். இன்ஸ்டிடியூட்ல ஆரம்ப நாட்கள்ல லூனாக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்தாங்க. கிளாஸும் நல்லா போச்சு. ஹே லூனா, நம்ம ரன்னிங் போலாம் வரியா?
நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்.
இந்த ஈக்குவேஷன் எல்லாம் தாண்டி வெளியே ஒரு உலகம் இருக்கு.
இந்த ஈக்குவேஷன்ஸ் மூலியமா தான் நான் விண்வெளிக்கு போக முடியும். நம்மளுடைய கனவுகளுக்கு போற வழி நமக்கு கண்டிப்பா ஒரு நாள் தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க அதை கண்டுபிடிச்சு பார்க்கணும். அதுல போக தைரியம் வேணும். அதை பின்தொடர்ந்து அப்புறம் வெற்றிகரமா முடிக்கணும்.
ஆக்சுவலா இதை தான் கல்பனா சாவ்லா சொன்னாங்களா?
ஆமா, ஒரு ஆஸ்ட்ரோநாட். அவங்க இன்னுமே அங்க இருக்காங்க. அவங்க தான் நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க.
லூனா ரொம்ப நல்லா படிக்கிறவங்க. ராத்திரி தூக்கத்தை விட்டு கூட படிப்பாங்க.
ஆ, நான் இப்போ விண்வெளியில இருக்கனா? வாவ்!
அவங்க அங்க மிதந்துகிட்டே இருந்தாங்க. சுத்தி நட்சத்திரங்கள் மின்னுச்சு.
ஆ, அது நிலா தானே? எரு
திடீர்னு அங்க அவங்க பெரிய ஒரு ராக்கெட்டை பார்த்தாங்க.
ஆ, திற திறந்துடு. இல்ல,
அவங்க பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம்தான் இது கனவுன்னு தெரிஞ்சது.
ஒரு நாள் நான் கண்டிப்பா அந்த கதவை திறந்தே தீருவேன். விண்வெளி வீரராகி கண்டிப்பா ஒரு நாள் நிலாவுக்கு போவேன்.
இந்த வாழ்க்கையை நினைச்சு அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா படிச்சு முன்னேறி வரும்போது சில விஷயங்கள் மாறுச்சு.
ம், சரியாதான் பண்ணிருக்கேன்.
நான் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். சரி, உன்னோடையது?
ஆ, ஓகே தான். அதானே, நீ நல்லாவே படிப்ப. சரி வா, லேபுக்கு போற டைம் ஆச்சு. ஷூ, அடுத்த வாட்டியாச்சும் ஒழுங்கா பண்ணணும். ம், விண்வெளியில கிட்ட பாக்கறதுக்கு எதுவுமே இருக்காது. நீ ஒன்னு டார்கெட்ல இருக்கணும், இல்லைன்னா தொலைஞ்சு போயிருக்கணும். துல்லியமா இருக்கிறது தான் அங்க எல்லாமே. உனக்கு முன்னாடி இருக்கிறத நீ சரி பண்ணி ஆகணும். ஓகே, ஏதோ பண்ணிடுறேன். பழைய டெஸ்ட் தான் எனக்கு வேலைக்கு ஆகல. இதுலயாச்சும் நான் நல்ல மார்க் எடுக்கணும். ஆ!
அது பத்தி எரிஞ்சு புகை வந்தது. ஆனா அதை அங்க வந்து சரி பண்ணிட்டாங்க. லூனாக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. கோர்ஸ்ல இன்னும் படிச்சிட்டு இருக்கும்போது அவங்க இன்னும் கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. சில சப்ஜெக்ட்ஸும் அப்புறம் உடல் பயிற்சியும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எல்லாமே ஒரு நேரத்துல ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. குடும்பத்துக்கிட்ட அவங்க நெருங்கவே இல்லை.
ஓ,
ஹம் படிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
லூனா, உனக்கு எதுவும் ஆகலல்ல? இல்ல, நான் மறுபடியும் ஃபெயில் ஆயிட்டேன். முடியல.
கமான், ரொம்ப கஷ்டப்படாத, சரியா?
போன வாரம் ப்ரப்போர்ஷன் டெஸ்ட்ல நீ பாஸ் பண்ணிட்ட. அதுதான் இருக்கிறதுலே கஷ்டம். இல்ல, இதுல நான் நல்ல மார்க் எடுத்திருக்கணும். எடுக்கலன்னா அப்புறம் இதுக்கு என்ன அர்த்தம்?
அழுதுகிட்டே அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. ரூமுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அவங்களுக்காக ஒரு லெட்டர் காத்துட்டு இருந்தது. விண்வெளி கார்ப்ஸ்க்கு அவங்க அப்ளை பண்ணியிருந்தாங்க. எதிர்கால மிஷன்ஸ்க்காக விண்வெளி வீரர்களை தேர்ந்தெடுத்த இடம்.
நான் செலக்ட் ஆயிட்டேனா? இத சொல்றதுக்கு எங்களை மன்னிச்சிடுங்க. ஓ நோ.
என்ன நடந்துச்சுன்னா அவங்க அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மாணவர்கள் எல்லாரும் பிரேக்ல இருந்தாங்க. லூனா தன்னுடைய வீட்டுக்கு போனா. மாளிகையில தன்னுடைய அறையில ரொம்பவே குழப்பத்தோட இருந்தா. ராஜாவும் ராணியும் கவலைப்பட்டாங்க.
லூனா, ஏன் இவ்ளோ அமைதியா இருக்க? அம்மா, எனக்கு எதுவும் சரிப்பட்டு வரல. நான் உங்க எல்லாரையுமே ஏமாத்திட்டேன். நீங்க ரெண்டு பேரு என்னோட ஃப்ரெண்ட்ஸ், மொத்த ராஜாங்கத்தையும். ஏன்னா நான் ஃபெயில் ஆயிட்டேன். இங்க பாருமா, நாங்க எப்பயுமே உன்னை அப்படி நினைச்சதில்ல. வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் நடக்கதான் செய்யும். நீ கத்துக்கிட்டு இருக்க. ஆனா ஒருவேளை நான் இதுக்கு சரிப்பட்டு வரலையோ?
லூனா, நீ என்ன நினைக்கிற? வேலண்டினா டெரஸ்கோவா, கல்பனா சாவ்லா இவங்க எல்லாரும் விண்வெளியில பெண்களுக்கு இடம் இல்லைன்னு சொன்னதும் விட்டு கொடுத்து உக்காந்தாங்களா என்ன? சந்தேகமா பார்த்தா எல்லார் முன்னாடியும் அவங்க வெற்றி அடைஞ்சு காட்டினாங்க.
அப்புறம் நீல் ஆம்ஸ்ட்ராங் வரலாற்றை மாத்தி அவர் தான் நிலாவுல போய் கால் வச்சாரு. அதுக்காக அவரு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு தெரியுமா?
உன்னுடைய கனவை மட்டும் விட்டு கொடுக்க கூடாது. பாதை கஷ்டமா இருக்குன்னு எல்லாமே எல்லாருக்கும் சுலபமா கிடைச்சிடாது. அந்த வார்த்தைகளை அவ யோசிச்சா. அன்னிக்கு ராத்திரி மறுபடியும் அவளுக்கு விண்வெளி கனவே வந்தது.
என்னால போக முடியல. இல்ல, அந்த விண்கலம்
மறுபடியும் அந்த கதவை திறக்க அவ போனா.
திறந்துடு. மறுபடியுமா?
லூனா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நிலா ஒளியில ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது.
ஓ, அன்னைக்கு இரவு எனக்கு ஞாபகம் இருக்கு.
சின்ன வயசுல நடந்த ஞாபகங்கள் ஆயிரம் உணர்ச்சிகள் அவளுக்கு தோணுச்சு.
ஹம், நீங்க எல்லாருமே உங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய கனவை நிஜமாக்க. அப்போ நானும் அதே தான் பண்ண போறேன்.
பிரேக் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் திரும்ப வந்தாங்க.
லூனா வருவான்னு நீ நினைக்கிறியா?
அப்படிதான்னு நினைக்கிறேன்.
Hi guys.
Luna, எங்க எல்லாரையும் விட்டுட்டு நீ மட்டும் நிலாக்கு போயிட்டியோன்னு நினைச்சோம்.
அவ்வளவு தூரம் என்னால இப்ப போக முடியல, ஆனா போவேன். போவியா? இப்பதான் நீ லூனா மாதிரி பேசுற. அன்னைக்கு நடந்ததுக்கு மன்னிச்சிருங்க. இந்த வாட்டி நான் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுவேன். ஆனா உங்களோட உதவி எனக்கு வேணும். உனக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் லூனா.
நீ ரிலாக்ஸ் பண்றதுக்கு நீ நான் தான் இன்சார்ஜா இருக்க போறேன்.
ஓகே,
லூனா ரொம்ப உறுதியா இருந்தாங்க. டெஸ்டுக்கு படிக்கிற மாதிரி மட்டும் அவங்க படிக்கல. அவங்க லட்சியத்தை அடையறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட் பண்ணாங்க, சொல்லியும் கொடுத்தாங்க. அப்பப்போ பிரேக்ஸ் எடுத்து அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவளை உற்சாகப்படுத்தினவங்க கூட அவ கூட அவ கனவுக்காக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சீக்கிரத்திலேயே அவ கஷ்டத்துக்கான பலனும் கிடைச்சது. வருடங்கள் கடந்தது, படிச்சு முடிச்சிட்டாங்க. இதை கொண்டாட விண்வெளி வீரர் ஆகிறதுக்கு அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணாங்க.
ஒன்னா போடலாம்.
இப்ப காத்திருக்கணும்.
ஆமா, நான் இப்போ லைப்ரரிக்கு. நாம இப்போ படம் பார்க்க போறோம்.
இந்த வாட்டி லூனா வருத்தப்படல. வாழ்க்கைய வாழ்ந்தாங்க, படிச்சாங்க, வேலை பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. தகவல் வர்றதுக்காக அவங்க காத்துட்டு இருந்தாங்க. மாதங்கள் கடந்தது. ஆனா கடைசியா
ஏதோ வந்துருச்சு.
லெட்டர்ஸ பிரிச்சு பார்த்தாங்க. நம்ம ஜெயிச்சிட்டோம்.
ஓஹோ, என்னால நம்பவே முடியல, நாம சாதிச்சிட்டோம்.
அப்பையில இருந்து எல்லாமே மாறிடுச்சு. விண்வெளி வீரருக்கான பயிற்சியை ரெண்டு வருஷத்துக்கு அவங்க எடுத்தாங்க. அவங்க எல்லா பயிற்சியும் எடுத்தாங்க. ஒரு ஜெட் ஏர்கிராஃப்ட்ல விண்வெளியோடைய மைக்ரோ கிராவிட்டி கூட அவங்க பயிற்சி எடுத்தாங்க. ஃப்ளைட் சூட்டை போட்டுக்கிட்டு அவங்க தண்ணிக்குள்ள போனாங்க.
ஓ,
அவங்களுடைய ஒவ்வொரு தருணத்திலையும் கஷ்டங்கள், வெற்றி, சந்தேகம் எது இருந்தாலும் அவங்க முன்னேறினாங்க. அப்புறம் கடைசியா அந்த நேரம் வந்தது.
கடைசியா நான் இங்க வந்துட்டேன். நீங்க தயாரா இருக்கீங்களா?
ஓ, என்னுடைய செல்ல பொண்ணு.
அவ கடைசியா சாதிச்சிட்டா.
ராக்கெட் விண்வெளிக்கு போக ஆரம்பிச்சது, நேரா நிலாவை நோக்கி. போயிங் லூனார் க்ரூ, இப்ப நீங்க அங்கிருந்து இறங்கலாம்.
புரிஞ்சுது. நான் இப்போ வெளியே போக போறேன்.
கதவு திறந்தது. விண்வெளியில அவங்க மிதந்தாங்க. தன்னுடைய கால்களை நிலாவுல வச்சாங்க, மென்மையான தூசு படிஞ்ச இடத்துல.
நான் நான் கடைசியா இங்க வந்துட்டேன்.
ஒரு திருத்தம், நாம இங்க வந்துட்டோம்.
எல்லாரும் அங்க பாருங்க.
தூரத்துல இருந்து பூமியை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. பூமி ரொம்ப பிரகாசமா இருந்ததை பார்த்தாங்க.
சரிதான், நம்ம இங்க வந்துட்டோம்.
அடுத்த சில வாரங்கள்ல லூனாவும் அவங்களுடைய டீமும் நிலால இருந்து தேவைப்படுற சாம்பிள்ஸ அவங்க எடுத்தாங்க. நிலாவை ஆராய்ச்சி பண்ணாங்க. விண்வெளி ஸ்டேஷனுக்குள்ள இருந்த லேப்ல நிறைய ஆராய்ச்சி பண்ணாங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே உதவியா இருந்தது. எப்படியோ நாம நிலால தண்ணி இருக்கிற விஷயத்த நாம கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் என்ன கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம்.
ஓ,
சில மாதங்களுக்கு அப்புறமா மறுபடியும் திரும்ப போக போறாங்க. பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் அவங்கள வரவேற்க தயாரா இருந்தாங்க. பத்திரிகையாளர்கள் கேமரா மூலியமா லூனாவுடைய சிரிப்பை போட்டோ எடுத்தாங்க. வாங்க இளவரசி லூனா, நிலாவுக்கு போன அனுபவத்தை சொல்லுங்க.
மேல ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்படின்னா எனக்கு எப்பவும் நட்சத்திரத்தை தொடணும்னு ஆசை இருந்துச்சு.
லூனா கதாநாயகி மாதிரி திரும்ப வந்தாங்க. அவங்க அந்த ராஜ்யத்துல இருந்த எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்காங்க. அவங்களுடைய அனுபவங்களை ரொம்ப அழகாவே எழுதி ஒரு புத்தகமா வெளியிட்டாங்க.
இளவரசி, விண்வெளி வீரராகிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா என்ன?
ரொம்பவே கஷ்டம். ஆனா கஷ்டப்பட்டா கண்டிப்பா முடியும்.
லூனாவுக்கு தன்னுடைய தொடக்கத்துக்கான பயணம் இதுதான்னு தெரிஞ்சது. ஒரு விண்வெளி வீரரா மட்டும் இல்லாம சொல்லி கொடுக்கவும் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நம்மளுடைய ஸ்பெஷலான கெஸ்ட் யாருன்னா நிலாவுக்கு போயிட்டு வந்தவங்க. அவங்கள அப்படிதான் சொல்லணும். ப்ளீஸ் எல்லாரும் அவங்கள கைத்தட்டி welcome பண்ணுங்க. இது லூனாவுக்காக.
நட்சத்திரங்களை பத்தி நான் கனவு கண்டேன். அந்த இடத்த போய் சேர்ந்தேன். அப்புறம் நீங்களும் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், உங்களாலையும் இது முடியும். வானம் மட்டும் எல்லை கிடையாது, அதையும் தாண்டி இருக்கு.